எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சுகுமார். நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வரேன். நான் எல்லாருக்கும் தெரியும், உங்கள் கிள்ளிக்குளத்தில் வந்து அக்ரிகல்ச்சர் காலேஜ் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் தான் என்னோட பிஎஸ்சி ஹானர்ஸ் அக்ரிகல்ச்சரை முடித்தேன். எல்லாரும் போல தான் எனக்கும் 12th முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு ஐடியா இல்லை. நான் இன்ஜினியரிங் என்ன, அப்பா அக்ரின்னாரு. இல்லைப்பா முடியவே முடியாது, நான் இன்ஜினியரிங் தான் படிப்பேன் அப்படின்னேன். நீ படிக்கிறதுனா இன்ஜினியரிங் அக்ரி தான் படிக்கணும், எல்லாம் படிக்காதன்னு சொல்லிட்டு இப்படி அக்ரிக்கு அமுச்சு விட்டாரு. சரி, எல்லாரும் மாதிரி நாங்களும் வந்து சேர்ந்தோம். எல்லாம் நாங்கள் ஒரு நரி கூட்டன்ற மாதிரி எல்லாம் ஒன்றா சேர்ந்து சுற்றிக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். கரெக்டாக அந்த டைமில் தான் லாக்டவுன் வந்துச்சு. லாக்டவுன் வந்தப்பறம் தான் வீட்டில் 1.5 வருஷம் இருந்தப்போ தான் வீட்டோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் என்ன, நம்ம எந்த மாதிரி நிலமையில இருக்கோம் அப்படின்றதே எங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. ரிட்டன் வந்தோம். மறுபடியும் ஒரு 2 மாதம் கிளாஸ் போனோம். மறுபடியும் லாக்டவுன், வீட்டுக்கு போயிட்டோம். வந்தோம், ராவே முடிச்சுட்டு டக்குன்னு பார்த்தா ஃபங்க்ஷனு அப்படி இப்படின்னு போச்சு. அடுத்து காலேஜ் முடிஞ்சு போச்சு. சரி, அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரில. சரி, வழக்கம் போல தான் அதே 10 பேர் ஒன்றா சேர்ந்தோம். மச்சான் இது நம்ம ஃபைனல் இயர் எல்லாம் பேங்கிங் தானே எடுத்தானுங்க, நம்மளும் பேங்கிங்கே போகலாம், சீக்கிரம் பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா சேர்ந்து எடுத்தோம். சொல்லப்போனால் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான். நிறைய பேர் 0.3, 0.5, 0.6லாம் மிஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறானுங்க. இந்த வாட்டி நாங்கள் 3 பேர் வந்திருக்கோம். இதே மாதிரி அடுத்த டைம் எல்லாரும் வரணும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். எங்கள் அப்பா வந்து ஒரு பஸ் கண்டக்டர் தான் ப்ரைவேட்டில். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பஸ் கண்டக்டர் ப்ரைவேட்லலாம் மந்த்லி சேலரிலாம் கிடையாது, அவங்களுக்கு பெட்டர் தான். கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்தில் ஒரு 14, 15 அவ்வளோதான் வரும்னு நினைக்கிறேன் சேலரி. அந்த சேலரியை வச்சுக்கிட்டு நான் எங்கள் தம்பி இவ்வளோ பேரை படிக்க வைக்க முடியும் போது நமக்கு எந்த கஷ்டமும் தெரியாமல் வளர்த்துறாரு அவர், அவரால் அவ்வளோ முடியும் போது நம்மளால ஏன் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பேங்கிங் ஸ்டார்ட் பண்ணோம். லாஸ்ட் இயர் சும்மா ஜாலியாக படித்தோம். ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆச்சு. சரி, ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணோம், சும்மா மெயின்ஸ் ஒரு அட்டம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம். மெயின்ஸும் கிளியர் ஆச்சு. சரி, இன்டர்வியூ போனும்போதே யோசித்தேன், வைவாலே நமக்கு இங்கிலீஷ் ஒன்றும் வராது, இன்டர்வியூவில் போய் என்ன பண்ண போகிறோமோ அப்படின்னு தெரியும். வைவாலே போயிட்டு எங்கள் மேம் கிட்ட கொஸ்டின் கேட்பாங்க, எனக்கு ஆன்சர் தெரியும், ஆனால் இங்கிலீஷில் சொல்ல வராது. மேம் நான் தமிழில் சொல்ல வரேன்னு கேட்டால் எங்கள் மேம் சொல்லும், Sukumar you are a professional college student, நீ இங்கிலீஷில் தான்ப்பா பேசணும் அப்படின்னும். சரி, அப்படியே யோசிச்சுட்டு போனோம். கரெக்டாக அந்த டைமில் தான் மார்க் இன்டர்வியூ வந்து சுரேஷில் இருக்கடா மச்சான் வாடா அப்படின்னு கூப்பிட்டாங்க. எனக்கு அந்த டைமில் உடம்பு சரியில்லாம ஆயிட்டு கொஞ்சம் பெட் ரெஸ்ட்டில் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கரெக்டாக ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக இன்டர்வியூ போனேன். மார்க் இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால ஒன்றும் முடியல. லாஸ்ட் டைம் ஒரு 1 மார்க்கில் ஒரு மார்க்கில் மிஸ் பண்ணிட்டேன். இந்த டைம் கரெக்டாக கூப்பிட்டானுங்க, நவம்பர்லேயே கூப்பிட்டானுங்க, வந்துடுறா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னானுங்க. வந்தோம், எல்லாம் நல்லா போச்சு. இன்டர்வியூவும் கரெக்டாக பக்காவாக போச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்தியன் பேங்க்கில் தான் அக்கௌண்ட். ஏன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறதே அந்த ஒரு bank தான். அதே மாதிரி கரெக்டாக அந்த டைம் இந்தியன் பேங்க்கே எனக்கு கிடச்சிருக்கு. அதில் எங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷம். கூப்பிட்டேன், ஆனால் அம்மாவுக்கு இவ்வளோ தூரம் வர முடியாது, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் அதிகம், நல்லா பஸ் ட்ராவலாக பண்ண முடியாது, என்னால் வர முடியாது அப்படின்ட்டாங்க. அப்பாவுக்கும் ஒர்க்கில் இருக்கார், வர முடியாது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அடுத்தடுத்து வந்து பேசுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் மிஸ் பண்ணுறோம். அவங்கெல்லாம் ரொம்ப என் கூட இருந்தோம், எல்லாம் ஒன்றா தான் படித்தோம். பார்த்துட்டு இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த டைம் நாங்கள் 3 பேர் வந்த மாதிரி அவனுங்களும் அடுத்தடுத்து பின்னாடி பின்னாடி வருவானுங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறேன் சார். அடுத்த டைம் கண்டிப்பாக அவங்கள பார்ப்பீங்க. Thank you sir.
Suresh IAS Academy, வெற்றியின் முகவரி.